குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. குருவின் அருள் கொண்ட குருவின் உறவினாக, குருவே உறவாக, குருவின் இடத்திலே இருக்கக்கூடிய தனுர் ராசி அன்பர்களே, தனுசு ராசிக்கு இது ஒரு அருமையான நேரம். குரு மங்கள யோகத்தை கொடுக்கக்கூடிய நேரம். செவ்வாய் குருவும் இணைந்து உங்களை லாபத்தில் கொடுக்க போறார். பிடித்தமான மனிதர்களை சந்தித்து அவர்கள் மூலம் சந்தோஷத்தை பெறப்போகிறீர்கள். ஒரு பெரிய ஸ்கெட்ச் போட்டு அதுல பெரிய யோகத்தை அடைய போறீர்கள். இன்னும் சொல்ல போனா தனுசு ராசிக்காரர்கள் இந்த வக்கர பயிற்சி காலத்துல செலிபிரிட்டி ஆகிறதுக்கான நல்ல வாய்ப்புகள் ஏற்பட போகிறது. நிறைய ஒயிட் கலர் ட்ரெஸ் அதிகமா யூஸ் பண்ணுங்க தனுசு ராசி அன்பர்களே. சாண்டில் கலர் நிறைய யூஸ் பண்ணுங்க. நிச்சயமா சொல்றேன், இது ஒரு பெஸ்ட் டைம். White sandal. புன்னகை கொஞ்ச நாள் இடையில மிஸ்ஸிங்கா இருந்தது தனுசுக்கு. கொஞ்சம் ஏழ்மையை நோக்கி போற மாதிரி இருந்தது, இறங்கு முகத்தை காட்டுனது. இந்த குரு வக்கர பயிற்சிக்கு வரும்பொழுது நம்ம ஜெயிச்சிருவோம், நம்மளால வர முடியும், நம்ம இந்த இடத்த புடிச்சிருவோம் அப்படின்னு இப்படி கூனி இருக்கிறவங்க நிமிந்து உட்கார்ற நேரம் பாத்தீங்களா? இப்படி கூனி இருந்தா இப்படி, நிமிர்ந்து இருந்தா அப்ப நம்மள நிமிர வைக்க போறார் இந்த குரு பகவான். தேவர் உலகத்திலே உங்களுக்கு ஒரு நல்ல இடம்னு சொல்லுவாங்க. அது அப்படின்னா விஐபிகளுடைய பார்வை உங்களுக்கு கிடைக்க போகுது. அரசாங்கத்தின் மூலமாக லாபம் கிடைக்க போகுது. உதவிகள் ஏதாவது நீங்க பெரிய ஆள்கள்கிட்ட கேட்டிருந்தீங்கன்னா அந்த உதவி உங்களுக்கு கிடைக்க போகுது. பண பிரச்சனைகள் தீர்வடைய போகுது. வாகன யோகங்கள், புது வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்த போறார் குரு பகவான். விவசாயத்தில் இருப்பவர்களுக்கு ஒரு சந்தோஷமான செய்தி இந்த வக்கர பயிற்சியில கிடைக்க போகிறது. இவ்வளவு நல்லதை கொடுக்கிறாரா? நம்ம மாதிரி இல்லைங்களே. நம்ம யோசிப்போம்ல, கேட்போம்ல, இவ்வளவு நல்லது கொடுக்கிறாரா அந்த தனுசுக்கு? நம்புற மாதிரி இல்லையே. எஸ், நம்பணும். ஆனா குரு ஒரு செக்கு வைக்கிறார். ஆஹ் இப்ப சொல்லுங்க, செக்கு வைக்கிறாருங்கிறதா உண்மை, மத்ததெல்லாம் கூட உண்மை இல்லை. அப்படித்தானே நினைக்கிறீங்க? இல்ல, மத்ததெல்லாம் உண்மை. குரு எங்க செக்கு வைக்கிறாருன்னா, இந்த குரு வக்கர பயிற்சியில வந்திருக்கிறதுனால இந்த ஹைவேல நம்ம டிராவல் பண்ணும்போது ரொம்ப கவனமா டிராவல் பண்ணணும். இந்த ஓட்டுநர் உரிமை வாங்கும் போது நிறைய சில விஷயங்களை சொல்லி கொடுப்பாங்க. அதையெல்லாம் இப்ப கடைபிடிக்கக்கூடிய நேரம்.
ஹைவேல போகும்போது மீட்டரையும் அந்த ஓடுற முள்ளையும் பார்க்க மாட்டோம், வண்டியை மட்டும் செம்ம ஸ்பீட்ல ரோட பார்த்து போயிட்டு இருப்போம். சைடு பார்க்கிற பழக்கமே ஹைவேல பல பேருக்கு ஏற்படாது. இப்ப நமக்கு சைடு பார்க்கணும். யாராவது நம்மளை ஓவர் டேக் பண்றாங்களா, இல்ல யாராவது நம்மளுடைய வேகத்தை குறைக்கிறதுக்கு முயற்சி பண்றாங்களா அப்படிங்கிறத நீங்க செல்ஃபா டிசிஷன் எடுக்கக்கூடிய நேரம் தனுசு ராசி அன்பர்களே. ஏன்னா வேகமா போயிட்டு இருக்க மாதிரி இருக்கும். யாராவது ஓவர் டேக் பண்றாங்கன்னா நம்மளுடைய சிந்தனை மாறும், அப்ப விபத்துகள் நடக்கும் இல்லையா? நான் அதுக்குதான் ஹைவே உதாரணமா சொல்றேன். இப்ப நீங்க உங்க வேலைகள்ல கான்சன்ட்ரேஷனை கரெக்டா கொண்டு போ. கான்சன்ட்ரேஷன் தான் இப்ப முக்கியம். குரு அதுதான் சொல்றாரு. ஒரு வாத்தியார் பாடம் எடுக்கிறாரு அப்படின்னா ஐம்பது பள்ளிக்கூடத்து மாணவர்கள் இருப்பாங்க. ஒரு வாத்தியார் போய் ஒரு வகுப்புல பாடம் எடுக்கிறாருன்னா ஐம்பது பேர்ல ஒருத்தன் கொட்டாய் விடுவான், ஒருத்தன் இரும்புவான், ஒருத்தன் திரும்பி பார்த்துட்டு உட்காந்துருப்பான், ஒருத்தன் கவுந்து படுத்திருப்பான். ஏன்டா கவுந்து படுத்திருக்கேன்னா வயிற்ற வலிக்குதுன்னு திரும்பி நம்மளால ஒண்ணும் சொல்ல முடியாது. அவன் உண்மையில நம்மளை பிடிக்காம தான் கவுந்து படுத்திருப்பான். ஒருத்தன் கொட்டாய் விடுவான், நம்மளை பார்த்தாலே அவமானப்படுத்துறதுன்னு அர்த்தம். அவனுக்கு நம்மளை பார்த்தா தூக்கம் வருது. அது மத்தியான நேரத்துல ரெண்டு மணிக்கு பள்ளிக்கூடம் திருப்பி ஆஃப்டர்நூன் ஸ்கூல் ஆரம்பிக்கும் போது ஹிஸ்டரி வகுப்பு ஃபர்ஸ்ட் இருந்ததுன்னா ரொம்ப கஷ்டம். ஃபர்ஸ்ட் வகுப்பு கூட போயிடும், ரெண்டாவது வகுப்புக்கு போகும்போது ரொம்ப கஷ்டம் இல்லையா? அப்ப அது மாதிரி இந்த தனுசு ராசிக்காரர்களை பார்த்தும் போது வெறுப்பாக பார்ப்பார்கள் மற்றவர்கள். ஏன்னா நம்ம தனுசு ராசிங்கிறது குருவுடைய ராசியா இருந்து குரு என்ன பண்றோம், நம்ம நீ இப்படி இருக்கணும் இப்படி போகணும் நம்ம ஒரு ஐடியா கொடுப்போம். ஐடியா கொடுக்கறதா இன்னைக்கு யாருக்கும் பிடிக்காது. அப்ப இந்த காலகட்டத்துல நம்ம யாருக்கும் ஐடியா கொடுக்க வேண்டாம். அதே நேரத்துல நம்ம இலக்கிலிருந்து மாற வேண்டாம். குரு உங்களுக்கு சப்போர்ட் பண்றார். குரு வக்கர பயிற்சியில சப்போர்ட் பண்றார். உங்களோட ஆம்பிஷனுக்கு கரெக்டா சக்சஸ் பண்ண போறார். உயர்நிலை யோகங்களை கொடுக்க போகிறார். வீடு வாகன யோகத்தை கொடுக்க போகிறார். வாகன யோகமும் கிடைக்க போகுது, வீடு யோகமும் கிடைக்க போகுது. நீங்க பேங்க்ல லோன் கேட்டா கிடைக்க போகுது. கடன் அடைக்கிறதுக்கான திரான் திராணி நமக்கு ஏற்பட போகுது. விவாக யோகங்கள் கிடைக்க போகுது. சுபகாரியங்கள் நடக்க போகுது. இது எல்லாத்துக்கும் will plan, ரொம்ப பிளான் தான் ரொம்ப முக்கியம். இதுல நான் பக்கத்துல யாராவது வந்து தம்பி உங்களால இது முடியுமா, தங்கச்சி இது உன்னால முடியுமா அப்படின்னு சொன்னா முடியுமான்னு கேட்டாலே ஏன்னு அப்படின்னு தான் நம்ம கேட்போம்.
இல்லம்மா இதையெல்லாம் செஞ்சு பல பேர் இந்த இடத்துல இந்த இடத்துல வலிக்கிடுவாங்கம்மா அப்படின்னா நம்ம நல்லா போற நம்மளும் குழப்பத்துக்கு வருவோம். இந்த தங்கச்சி தம்பின்னு ஒருத்தன் சொன்னானா அண்ணே ஸ்வீட் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி முடிச்சிடணும். இந்த இடத்துல அவனை பேச விடக்கூடாது, எதிராளிகளை பேச விடக்கூடாது, பக்கத்துல உள்ளவங்களை பேச விடக்கூடாது. அவன் பேசுறதெல்லாம் அத்தனை நமக்கு அபத்தம் தான். என்னைக்குமே ஒன்னே ஒண்ணு சொல்லுங்க, குருவுடைய வாகனம் என்னங்க? மனசுல பதிவு பண்ணுங்க. யானை. யானை யானைக்கு எதிரி யாருங்க? எறும்பு. யானைக்கு எதிரி எறும்பு. பெரிய சந்தன மரத்தை கூட யானை வந்து தன்னுடைய தும்புச்சி கையால முறிக்க முடியுங்க. ஆனா எறும்பு கூட தோத்து போயிடும். இப்ப அந்த குரு வக்கர பெயர்ச்சி நடக்கிறதுனால எறும்பு போல இருக்கிற விஷயத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க. பெரிய பிரச்சனைகளை நினைக்கவே வேண்டாம், வரவே வராது. எறும்பு மாறி இருக்கிற சில பிரச்சனைகளுக்கும் சில மனிதர்கள்ட்டையும் கவனமா இருங்க. எறும்புனா ஊர்ந்துகிட்டே இருக்கும். இப்போ நம்ம உடம்புக்குள்ள ஒரு எறும்பு மட்டும் போயிட்டா இப்ப இந்த லைவ் எனக்கு இந்த வீடியோ எனக்கு போகாது, இந்த ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறேன் போகாது. நான் இங்க இருப்பேன், இப்படி பண்ணுவேன் இப்படி பண்ணுவேன், உங்கள்கிட்ட சொல்லவும் முடியாது. எறும்பு வந்துட்டு அப்படின்னு சொல்ல முடியும்? முடியாது. என்ன டைவர்ஷன் பண்ணிடும் சின்ன எறும்பு. இப்போ இந்த குரு வக்கர பயிற்சி ஆகும்போது இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு டைவர்ஷன் வர வாய்ப்பு இருக்கு. அது நல்ல டைவர்ஷனா வரலாமே தவிர கெட்ட டைவர்ஷன் வரக்கூடாது. அப்ப அதனால நான் தான் சொன்னேன், நம்ம டிராவல் பண்றோம், நம்மளை யாராவது சிதைக்கிறதுக்கு நம்மளோட சிந்தனைகளை மாத்துறதுக்கு முயற்சி பண்ண வாய்ப்பு இருக்கு. எதுக்கு இடம் கொடுக்காதீங்க. நீங்க போட்ட ஸ்கெட்சில் நீங்க போயிட்டு இருங்க. உங்களுக்கு இது ஒரு நல்ல நேரம் தனுசு ராசி அன்பர்களே. குறுகிய காலத்துல வெற்றியை பார்க்க முடியும். குரு யோகம் கண்டிப்பாக உண்டு. மங்கள யோகம் நிச்சயமாக நடக்கும். guru peyarchi, இந்த குரு வக்கர பெயர்ச்சி உங்களுக்கு யோகத்தை கொடுக்கிறது. குருவினால் லாபம். வியாழக்கிழமையில குரு ஹோரையில குருவை அதிகமாக வழிபாடு செய்யும். குருவை அதிகமாக தியானம், அதாவது பாத்தீங்கன்னா தியானம் ரொம்ப முக்கியம். கொண்டக்கடலை மாலை குருவுக்கு போடுங்க தனுசு ராசிக்காரர்கள். வழக்குகளில் வெற்றி கிடைக்கும். உங்களுக்கு தடைகள் அகலும். இந்த குரு ஒரு நட்பு மூலமாக உங்களை உயர்த்துவார். எல்லாருமே நமக்கு வேணுங்க, யாரையும் எதிர்த்துக்காதீங்க. ஆனா யாரை எங்க வைக்கணுமோ அந்த இடத்தை தாண்டி இன்னொரு இடத்துக்கு கொண்டு போகாதீங்க. இதை மட்டும் மனசுல நிறுத்துங்க. குரு உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் கொடுக்கிறார். வாழ்த்துக்கள். இந்த குருவினால், குரு வக்கர பெயர்ச்சியினால் தனுசுக்கு இரக்கம் இல்லை, ஏற்றம் தான். நல்லது நிச்சயம் நடக்கும். வாழ்த்துக்கள்.